ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம இப்போ ஹெவன்லி மார்ஷல் காடுங்கிற ஒரு அனிமி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோ சரியான பவர்ஃபுல்லாக இருப்பான். அதுவும் ஒரு மார்ஷல் காடாக மாறுற அளவுக்கான பவர்ஃபுல்லாக இருப்பான் ஹீரோ. நல்லா சண்டை போட்டுருப்பான் நம்ம ஹீரோ. அவனோட கையில் ஒரு அடிபட்டுடுச்சுன்னு ஒரு அலப்பறையை கொடுப்பான் பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். வாங்க ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. வாங்க நண்பர்களே, கதையை சொல்லி ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பெரிய போர் நடந்த மட்டும் காட்டுறாங்க. நிறைய பேர் இறந்து போய் கிடக்குறாங்க. காக்காலாம் ஒரு ஒருத்தரையாக கொத்தி தின்னுக்கிட்டு இருக்கு. நிறையா காக்காலாம் ஒருத்தனை சுற்றி வட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தன் கொடூரமாக எல்லாரையும் வெட்டி வீசிக்கிட்டு இருக்கான். அது வேறு யாரும் இல்லை நண்பர்களே, இவன் தான் நம்ம கதையோட நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இது மட்டும் வன்முறையை கொண்டவங்களாம் கண்டிப்பாக டீமன் பர்ஸை கொண்டவங்களா தான் இருக்கணும், அவங்கள கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னாடி யாரோ ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது பின்னாடி ஏதோ வித்தியாசமாக இருக்குது, ஏதோ வெப்பமாக வர மாட்டேன்னு ஃபீல் ஆகுது அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு, ஓஹோ நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்களடா, ஸ்பியர் கிங்கும் பெஸ்ட்டு கிங்கு நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான் ஹீரோ. அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு வந்திருக்கோம். நீங்கள் தனியாகவே டீமன் போர்ஸை எதிர்த்து சண்டை போட்டு எல்லாரையும் டிஃபீட் பண்ணிட்டீங்க, அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் சுப்ரீம் லீடர் அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். இல்லை இல்லை நிறுத்துங்கடா, நீங்கள் என்னத்துக்கு வந்தீங்க எனக்கு தெரியும் அப்படின்னு ஹீரோ சொல்லலாம். ஆமாம் என்னது என்ன சொல்கிறீங்க எங்களை பார்த்து அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன சொல்ல சொல்கிறீங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வந்தோம். அடே முட்டா பயிலோலா, ஆர்த்தோடாக்ஸ் என்ன என்ன நடிக்க சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஹீரோ அவங்கள பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னை போட்டு தள்ளுறதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது நான் எனக்கு தெரியாத மட்டுமே நடிக்கணும், அதுதான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஹீரோ அவங்கள பார்த்து சொல்கிறான். அட்டாச்சா இவன் கண்டுபிடிச்சிடானோடா, எனக்கு இது வந்து என்னோட சொந்த விருப்பத்தில் செய்யலனா, இந்த முரியமோட நல்லதுக்காக உங்களை நாங்கள் கண்டிப்பாக இந்த முரியம்லேருந்து உங்களை அழிச்சே தீருவோம், என்னோடய ஸ்பியருக்கும் என்னோடய பிஸ்ட்டுக்கும் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு ஹீரோ அட்டாக் பண்ண தயாராக வராங்க. வேலை முடிஞ்சோடனே கொத்துற பாம்புங்களா, அந்த டீமன் ஆர்மியை அழிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப துளிர்விட்டு பித்து போல் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இல்லை நீ இறந்ததுக்கப்புறம் போய் சொர்க்கத்தில் நீ கொன்னவங்கெல்லாம் போய் பாடுறா அப்படின்ட்டு அவன் வேகமாக ஹீரோவை அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்கான். எப்பா நீ என்னை கொன்னுட முடியும்னு நினைக்கிறியப்பா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸ்பியர் வச்சுருக்காம ஹெவன்லி ஸ்பியர் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கத்திக்கிட்டு இருக்கான் ஹீரோ பார்த்து. அடேய் நீ இப்படி கத்துனீன்னா நீ அதுவும் ஸ்பியர் டெக்னிக்கை பயன்படுத்தினா என்னோட கவனம் சதறுன்னு நினைக்கிறியாடா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இது ஹெவன்லி தண்டர்ரா, என் ஸ்பியரில் இருக்கிறது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, அந்த ஒரு அட்டாக்ல நான் உன்னை கொன்னுடுவான்ட்டு வேக வேகமாக சிரிச்சுக்கிட்டு ஒரு வழியா அதிர்ச்சி ஒன்று அவனுக்கு காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னடா நடந்துச்சு இங்கே? ஹீரோ பார்த்தா மூணு விரலில் பிடிச்சி வச்சிருக்கான் அந்த ஸ்பியரை. அந்த ஸ்பியர் கார்டுன்னு சொல்கிறவன், ஐயா நான் தெரியாதனமாக உங்களை அட்டாக் பண்ணிட்டேன், கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பிஸ்ட்டு கிங்குன்னு சொன்னவன், டேய் லெஃப்ட் சைடு நவர்றா, நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்கான். ஆன்னு கத்திக்கின்னு நான் பார்த்துக்கிறேன்டா அவனை அப்படின்ட்டு அந்த பிஸ்ட்டு கிங்கு ஹீரோவை அட்டாக் பண்ணுறது வந்துக்கிட்டு இருக்கான். எப்பா அடுத்தவன் வந்துட்டியப்பா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நயன் டெய்ல் பிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஓஹோ, தனியாக அட்டாக் பண்ண முடியலன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுறீங்களோ அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உன் வாயை மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பவர் எடுத்து அட்டாக் பண்ணுறான். ஹீரோ சொல்கிறான், எப்பா இந்த அட்டாக் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். டேய் நம்ம ரெண்டு பேரும் தனியாக அட்டாக் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஹீரோ அட்டாக் பண்ண போயிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுற அட்டாக்லேருந்து தான் தப்பிச்சுட்டு ஹீரோ சொல்கிறான், லே நீங்கள் என்ன முயற்சி செய்யணும்டா, ஏன்னா கிரேட் மார்ஷியல் மாஸ்டர்ரா, என்ன அட்டாக் பண்ணுறதுக்கு இப்படி சப்பத்தனமான அட்டாக்லாம் பயன்படுத்துறீங்கடா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் உன் வாயை மூடுறா அப்படின்னு ஹீரோ பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. சும்மா பேசுகிறத விட்டு முடிஞ்சால் வந்து எங்களோட சண்டை போடுறா அப்படின்னு அந்த பெஸ்ட்டு வச்சிருக்கவன் ஹீரோ பார்த்து சொல்கிறான். ரெண்டு பேரும் பறந்து போய் அவன் மேலே இருக்கான், இப்போயும் அவனை அட்டாக் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அட்டாக்கை ஹீரோ மேலே போய் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு வழியாக அவனை நம்ம கொன்னுட்டோம், இனிமேல் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து கீழே இறங்குறாங்க. ஏப்பா இவனை கொல்றதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போதே அங்கிட்ட ஒரு வாய்ஸ் கேட்குது, எப்பா உங்களோட அட்டாக்லாம் முடிஞ்சிருச்சா, இல்லை வேறு ஏதாவது அட்டாக்கு பாக்கி கீக்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. யார்? நம்ம ஹீரோ தான் கேட்குறான் அவங்கள பார்த்து. ஏ இது மட்டும் விளையாட்டில் நான் விளாண்டதே கிடையாதுடா, சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக விளாண்டிங்க என்னோட அப்படின்னு ஹீரோ காமெடியாக பேசிகிட்டு இருக்கான். அதில் இந்த ஸ்பியர் மாஸ்டர் சொல்கிறான், இவனை காடு டீமன் மாஸ்டர்னு சொல்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. இன்னொருத்தன் சொல்கிறான், ஆமாம் இவன் வந்து ஒரு ஹியூமனே கிடையாது, இவனுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, நம்ம எப்படி இவனை சமாளிக்கிறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நான் கலர் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அதில் அந்த பிஸ்டு மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆமாம் அவன் நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு அவனோட வாளை கூட வெளில எடுக்கலை, ஆனால் இவ்வளோ பவர்ஃபுல்லாக சண்டை போடுறான், நம்மளோட ஒரே லட்சியம் அவனை கொல்லணும் அப்படின்ட்டு அந்த ஈட்டி மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனை கொன்னாதான் நம்மளுக்கு நிம்மதி அப்படின்னு அவன் சொல்கிறான். நண்பர்களே, இவ்வளோ நேரம் சண்டை போட்டு இப்போ ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்கும். இதை பார்த்து நான் விழுந்து விழுந்து சிரித்தேன் நண்பர்களே. என்னடா ஆச்சு, எனக்கு வலிக்குதே அப்படின்ட்டு ஹீரோ அவனோட கையை எடுத்து பார்ப்போம். ஐயையோ என்னோட விரல்லேருந்து ரத்தம் வந்துட்டுறா, டேய் என்னடா பண்ணீங்க அட்டாக்கு, என் விரல்லையே ரத்தம் வந்துருச்சுடா அப்படின்னு ஹீரோ கடந்து கத்திட்டு கிடப்பான். அடே என் உடம்பை எவ்வளோ ட்ரைன் பண்ணியிருக்கேன், நான் ஒரு சுப்ரீம் மார்ஷியல் மாஸ்டர்ரா, என் உடம்புலேயே அட்டாக் பண்ணிட்டீங்களடா அப்படின்னு ஹீரோ கத்திட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் ஐயையோ இப்போ என்னமோ பண்ண போகிறான் போல ஒன்றும் பயந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு ஹீரோ சீரியஸாக சொல்லுவான், எப்பா உங்களோட விளாண்டதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே நான் கொஞ்சம் சீரியஸாக சண்டை போட ஆரம்பிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனோட வாளை எடுப்பான்.
என்னோடய வாளுக்கு கொஞ்சம் ரத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்னது என்னது ஒரு ஷார்ப்னஸ் இல்லாத பிளேடா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதை வச்சு எப்படி கொல்ல முடியும்னு நினைக்கும் போதே அவங்க மூஞ்சில் ஒரு கோடு விழுவுது. தன்னோட அந்த வாளை எடுத்து சும்மா அப்படி வீசுவான். அவங்க ரெண்டு பேரும் காலியாக போயிடுவாங்க. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இவ்வளோ வீக்காக இருக்காங்களே அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருப்பான். அவங்க வேறு ஒன்று சொன்னாங்கல்ல, இன்னும் பத்து மார்ஷல் மாஸ்டர் இருந்தாங்க, அவங்க எல்லாருமே கொல்லப்பட்டாச்சு அப்படின்னு வேற சொன்னாங்களே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. நம்ம போய்த்து அப்போனா இன்னும் பவர்ஃபுல்லாக மாறணும். அங்கே கட் பண்ணி இப்போ ஒரு வேறு இடத்த கட்டுறாங்க. பத்து வருஷம் கடந்து போய்த்து நம்ம ஹீரோ ஒரு அருவிக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கான். ஹீரோ கான்சன்ட்ரேஷனாக பண்ணிகிட்டு இருக்கான். ட்ரைனிங்கை பத்து வருஷமாக ஒரே இடத்துல வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கான் ஹீரோ. தன்னோட பாஸ்டில் நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான் ஹீரோ. நான் ஒரு மிகப்பெரிய மார்ஷியல் மாஸ்டர், சோறு கூட திங்காமல் போரில் சண்டை போட்டிருக்கேன், அவ்வளோ பேரை கொன்று வீழ்த்தியிருக்கேன், நான் ஜெயிக்காத போரே கிடையாது, நான் தனியாக வீழ்த்தாத மார்ஷியல் மாஸ்டர்ஸே கிடையாது, நான் தனியாகவே அவ்வளோ பேரை கொன்று குவிச்சிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான் மனசுக்குள்ளேயே. ஹீரோ சொல்கிறான், இதுக்கங்கிட்டு அசென்ஷன் டெக்னிக்னு ஒரு டெக்னிக்கை நான் பயிற்சி செய்ய ஆரம்பித்தேன். அந்த டெக்னிக்கு மூலமாக இந்த ஹியூமன் ரிலிமையே என்னால் பீட் பண்ண முடியும். அதை வச்சு கண்டிப்பாக நான் ஒரு சைண்டாக மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டு இருக்கான். நான் இந்த ஹியூமன் வேர்ல்டை அச்சீவ் பண்ண எல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்து அதுக்கு மேலே நான் இன்னும் பவர்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பேசிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஹீரோக்கு ஒரு என்லைட்மெண்ட் கிடைக்கிது. நான் பிகம் ஏ சைண்டுன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு ஃபாக் மாட்டை காட்டுறாங்க. ஒரு வழியா ஒரு வழியா நான் ஜெயிச்சிட்டேன்டா அப்படின்னு ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கான். பத்து வருஷம் பத்து வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன்டா இது அடையிறதுக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு, ஒரு வழியாக நான் இப்போ ஒரு சைண்டாக மாற போகிறேன்டா அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. பறவையெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குது, யார்ரா அவன் அப்படின்னு. ஹீரோ சொய்யன்னு மேலே பறந்து போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அம்மா யார்ரா அவங்க, சொட்டை குழந்த மூஞ்செல்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த எல்லா மூஞ்சும் ஹீரோவை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கு. மோ அதுவும் முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கு ஹீரோவை. ஹீரோவும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹலோ வணக்கம், எல்லாம் என்னத்துக்கு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆஹா, நான் எதிர்பார்த்த மாட்டோம் நுழைவாயில்ல நிறையா சைனுங்க இருப்பாங்க போலயே, நான் இப்போ தான் புது சைனாக மாறி இருக்கேன், என்னோடய பேர் சா கியோ யாங்கு சா ஹி யாங் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சொல்லிவிட்டு எப்பா வணக்கம்ப்பா அப்படின்னு எல்லாரும் பார்த்தும் சொல்லிகிட்டு இருக்கான். எல்லாரும் ஹீரோவை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதில் சின்ன குழந்தை சொல்லுது, அடாச்சை இவன் மேலே வெறும் பிளட் ஸ்மெல்லாக வீசுது, இவன் மேலே நாற்றம் அடிக்குது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. இவன் ஒரு ஹியூமனே கிடையாது, இவன் ஒரு டெவிலு, ஆனால் இவன்கிட்ட மார்ஷியல் மாஸ்டர்லாம் நிறையாவே இருக்குது, இவன் நிறையா மார்ஷியல் ஆர்ட்ஸை கற்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ கொடூரமான ஒருத்தனை நாங்கள்லாம் பார்த்ததே இல்லை, இவன் ஒண்டியும் ஒரு சைண்டாக மாறினா கண்டிப்பாக அது நல்லாவே இருக்காது, சைண்டாக மாறுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாதுடா, உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டோம்டா அப்படின்னு எல்லாம் கோரஸாக சொல்கிறாங்க ஹீரோ பார்த்து. என்ன அது சைண்டாக மாற முடியாதா அப்படின்னு ஹீரோ வாயை பொளந்தபடியே யோசிச்சுக்கிட்டு இருக்கான்.
நண்பர்களே, இது ஒரு முறி மான்வா தான், போக போக சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி அடுத்த எபிசோடு பாருங்கள். நான் தான் உங்கள் ஆர்கே. See you, bye.